சார், நாளைக்கு முதல் முறையா அதிமுக அலுவலகத்துல வந்து அதிமுக தொகுதி பங்கீட்டு குழு வந்து முதல் முறையா வந்து கூட இருக்கிறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? அதுக்கு சில அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களுக்கு வந்து குழுவா அமைச்சிருக்கிறாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அமைக்கப்பட்டிருக்கிற எந்த குழுவாக இருந்தாலும் அந்த குழு டம்மி குழு. அவர்கள் எந்த நேரத்திலும் வெற்றி பெற முடியாது.
நிதிஷ்குமார் வந்து பீகார்ல வந்து நிதிஷ்குமார் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபியோட சேர்ந்து புதுசா வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
ராஜினாமா பண்ணிட்டு
இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாரு. அதை பத்தி உங்களுக்கு
இதை பத்தி என்ன சொல்லுவாரு?
இந்தியா கூட்டணி அது ஆரம்பிக்கப்பட்டது என்னிடம் நம்ம பத்திரிகை நண்பர்கள் கேட்டார்கள். அது ஆண்டிகளுக்குரிய மடமாகத்தான் அது முடியும் என்று நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருந்தேன். அது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டு காலம் இந்திய திருநாட்டை மிக வலிமையோடு 20 மேலை நாடுகள், முன்னேறிய நாடுகள் எல்லாம் பாராட்டுகின்ற அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவை வலிமையான நாடாக உருவாக்குவதற்கு அத்தனை நிலைகளில் வந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரை இது நாடாளுமன்ற தேர்தல். இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்ற முடிவை எடுக்க வேண்டிய தேர்தல். இந்த தேர்தலிலும் 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சி தந்த திரு நரேந்திர மோடி தான் பிரதமராக வர வேண்டும் என்ற ஒரு நல்ல கருத்து இந்தியா முழுமைக்கும் வலுப்பட்டிருக்கிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் அமையப்படுகிற கூட்டணி தான் வெற்றி பெறும்.
இப்ப இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வந்து மம்தா பானர்ஜி நாங்க தனித்து மேற்கு வங்காளம் தனித்து போட்டுட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆம் ஆத்மி பொறுத்து பஞ்சாப் நாங்க தனித்து போட்டுட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப நிதிஷ்குமார் வெளியே போயிட்டாரு. இந்தியா கூட்டணி பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இந்தியா கூட்டணி நீங்களே சொல்றீங்க, எல்லா கட்சியும் இருந்த கட்சியும் தனித்தனியா போயிட்டாங்க.
முன்னாலே அனுமதி
அப்புறம் எப்படி அவங்க வந்து இந்திய நாட்டை ஆள முடியும்? இப்பயே ஒருங்கிணைக்கிற சக்தி அவரிடம் இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்தியாவை ஆளுகின்ற தகுதியும் அவர்களுக்கு இல்லை என்பது
இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க பிஜேபி கூட்டணி சொல்லிட்டீங்க. இப்ப உங்களோட யாரு கட்சி வரவேற்கிறாங்க?
பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் வரவேற்பு போன இடத்துல வந்து
இந்த தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி. இந்த கூட்டணிக்கு தலைமை வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் பல கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகள் வந்து இணைய நல்ல வாய்ப்பு உருவாகி.
இப்ப உங்கள அன்னைக்கு வந்து ஜி.கே. வாசன் வந்து உங்களை பார்க்க வந்த பிஎம் பார்க்க வந்தாரு. அப்ப உங்க கூட எனக்கு அவரு வராது அர்த்தமா? எப்படி ஜி.கே. வாசன் அன்னைக்கு வந்து பார்க்க வந்தாரு, பிஎம் பார்க்க வந்தாரு.
கேள்வி உடனே யோகங்களுக்கான கேள்வியா கேட்கறீங்க. அவர் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியுடைய அலையன்ஸ்ல இருக்கிறார்.
இல்ல அவரு
நாங்க அவரெல்லாம் இருக்கிறோம். அவர் விலகினாத்தே வந்து நான் விலகி போறேன் அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா?
திண்டுக்கலுக்கு வந்தப்ப என்ன சொல்லி,
அவர் இருக்கிறது மறுபடியும் வந்து
இல்ல திண்டுக்கலுக்கு வந்தப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க யாரோட கூட்டணிங்கிறது முடிவு பண்ணல நாங்க.
அது ஜனநாயக முறைப்படி அந்த கட்சியுடைய கருத்துக்களை கேட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்ப மொத்தம் அந்த GK வந்து உங்க அணியில இருக்காரு. இப்ப
அந்த அண்ணன் இருந்து தேர்தலில் பேஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது மறுபடியும் இதில் இருக்கிறாரு. அவர் விலகுனா விலகுன்னு அறிவிப்பு வரும், இல்லாட்டிலாம் அந்த கூட்டத்தை நீடிப்பாங்க.
தொடர்ந்து நீங்க வந்து தீர்ப்பை நீதிமன்ற தீர்ப்பை மீறி கொடிகள் இதெல்லாம் பயன்படுத்தி வராங்க. இப்ப கூட திண்டுக்கல்ல வந்து எஸ்பி அலுவலகத்துல புகார் கொடுத்துட்டு வராங்க.
இப்ப உங்க மேல வந்து இப்ப அதிமுக இருந்த சீனிவாசன் தரப்பினர் வந்து இப்ப புகார் கொடுத்துருக்காங்க. இதை பத்தி என்ன சொல்றீங்க?
எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்காங்க.
அந்த புகார்ல எந்த சத்தமும் இல்லை, எதுவுமே இல்லை.
இல்ல இப்ப நீங்க தடையை மீறி இப்ப எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
தடையை மீறி யார் நாங்க யூஸ் பண்ணுறது? எங்களுக்கு தான் தடை போட்டிருக்காங்க. ஒருங்கிணைப்பாளர் மட்டும் எனக்கு தடை போட்டிருக்காங்க. நான் இப்ப சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே வேட்டியை மாற்றிட்டேன்.
உங்களுக்கு மட்டும்தான்
தொண்டை ஒன்றை கூட தொண்டை யாரு தந்தாலும் கட்சிக்கு ஏந்தி வரலாங்க. அதை பத்தி யாரும் தடுக்க முடியாது. அதை ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், கட்சி கொடியை கட்ட வேணாம், வேட்டியை கட்ட வேணாம், துண்டை போட வேணாம். அண்ணா திமுக ரத்தம் ஓடிட்டு இருக்க ரத்தம், அந்த ரத்தத்தை மாற்ற முடியுமா? முடியாது.
சார், நீண்ட நாளா ஒரு புரியாத புதிரா இருக்கு. சசிகலாவை நீங்க எப்ப சந்திப்பீங்க? அவங்க வந்து எப்ப சந்திப்பாங்க? உங்க கூட்டணி எப்ப வலுப்படும்? இதுக்கு உண்டான கூற்று எப்ப அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார்?
சந்தர்ப்பங்கள் கூடி வரும்போது சந்திப்போம், உறுதியாக சந்திப்போம்.
இல்ல உங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே வந்து கூட்டணி பேச ஆரம்பிச்சாங்க.
அவர் மட்டுமே கேட்டுக்கிறார். நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துருக்கீங்க. நீங்க ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்.
அதிமுக கூட்டணி அமைச்சு பேச போறாங்க. உங்க தரப்புல எப்ப பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க? அது என்ன இருக்கும்?
உறுதியாக கூடிய விரைவில் பேசுவோம்.
நேற்று KP Munusamy வந்து இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு, அண்ணாமலைக்கு வந்து தேசிய முற்போக்கு கூட்டணியோட அது என்னங்கிறது தெரியாம சரித்திரம் தெரியாம பேசிட்டு இருக்காரு.
KP முனுசாமியுடைய கடந்த கால அரசியல் அந்த அவர் சுவரெல்லாம் பார்த்துவாங்க. பார்த்துட்டாங்கன்னா அவரை பற்றியே பேச மாட்டேங்க. அடுத்த கேள்வி.
இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, இந்த தடவை வந்து 40 தொகுதியில வந்து நாங்க மெகா கூட்டணி வச்சு அமைச்சு நாங்க தான் வெற்றி பெற போறோம்.
உறுதியாக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி அமையாது. எந்த கட்சியும் அதுக்கு போறதுக்கு தயாராகலை இப்ப இன்னைக்கு இருக்கின்ற சூழ்நிலை. ஆகவே ஒரு இடம் கூட திரு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற முடியாது.
சார், விலகி சென்றவர்கள் யார் வந்தாலும் ஏற்றுக்கொண்டு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு சார். திண்டுக்கல் சீனிவாசன் விலகி சென்ற யார் வந்தாலும் ஏற்று
எந்த முன்முயற்சி அவர் எடுத்தாரு? எந்த முன்முயற்சி அவர் எடுத்தார்? திரும்ப அவர்கிட்ட நீங்க ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? ஓபிஎஸ் பேசுனீங்களா? சின்னமாட்ட பேசுனீங்களா? டிடிவிட்ட பேசுனீங்களா? கேளுங்க.
போட்டியில வந்து உங்க தலைமையில வந்து எவ்வளவு அதிமுக வந்து போட்டியிடுவீங்க? பிஜேபிக்கு எத்தனை சீட் வரும்?
தேர்தல் அறிவிக்கப்பட்டு கூட்டணி கட்சிகள் பேசி முடிவெடுக்கப்பட்டு தொகுதிகள் அறிவிப்பு வெளியாகும். நம்பர் தொகுதியுடைய பேரும் அறிவிக்கப்படும்.
அடுத்த கட்டமா உங்க நகர்வு நீதிமன்றத்தை நாடி எப்படி போயிட்டு இருக்குது?
நாங்கள் இந்த நகர் இப்பொழுது கிட்டத்தட்ட வந்து வருவாய் மாவட்டங்கள் 38 இருக்கு தமிழ்நாட்டில். 38 இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 19 மாவட்டங்களுக்கு நாங்கள் கூட்டத்தை முடிச்சிட்டோம். நிறைவா எல்லா மாவட்டங்களும் போயிட்டு வந்த பிறகு போயிட்டு வந்த பிறகு ஒரு மாநாடு, மாநில மாநாடு நடைபெறும். அந்த மாநில மாநாட்டில் அனைத்து அம்சங்களும் விவாதிக்கப்பட்டு மக்களிடம் கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்படும்.
ஓபிஎஸ் ஆதரவு எப்படி தமிழகத்துல இப்ப இருக்கு?
நீங்க தான் சொல்லணும்.
சார், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய ஆட்சின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க போட்டியிடுறது எந்த சின்னத்தில்?
தமிழகத்துல, இந்தியாவில்.
இந்தியாவுல வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியாக வந்து பாரதிய ஜனதா வரும், அதுதான் ஆட்சி நடத்த போதுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கூட்டணி கட்சிகள் எந்த சின்னத்துல போட்டியிட போறீங்க சார்? இப்ப இலை வந்து அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது தற்காலிக தீர்ப்பு, தற்காலிக தீர்ப்பு.
நீ
மீண்டும் இந்த பிரச்சனை உச்ச நீதிமன்றத்திலிருந்து இங்க சிவில் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இங்க ஹைகோர்ட்ல சிவில் சூட், அதுலயும் இந்திய தேர்தல் ஆணையத்திலும் இருக்கிறது. அந்த தீர்ப்பு அந்த மாதிரி தான் முடிவு செய்யும்.
பிஜேபி சேர்ந்த சீனிவாசன் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, நேத்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறுபான்மையின ஓட்டை வாங்கிடலாங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி நான் கூட்டணி இல்ல வெளியே போயிட்டேன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அது நடக்காத விஷயம், அது மாதிரி நடக்கிற வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து கூட்டணி அமைச்சுக்கணும், எங்களோட பிஜேபி கூட்டணி அமைச்சுக்கணும் ஒரு தோரணையில பேசியிருக்காரு. அதை பத்தி என்ன சொல்லுவீங்க?
அவர் அப்படியும் பேசுவாரு, இப்படி பேசுவாரு, எப்படி வேணாலும் பேசுவாரு. சீனிவாசன் அவர் எல்லாம் பதில் சொல்லிட்டு
பிஜேபி சீனிவாசன் சொல்றாரு. பிஜேபி
பிஜேபி
இதுக்கெல்லாம்
பதில் கேட்கறது சரியா வரும்.
அவர் எடப்பாடி பத்தி சொல்லியிருக்காரு, அதுக்காக சொல்ல வர சிறுபான்மை ஓட்டம்
நீங்க பொதுவா சீனிவாசன் சொன்னீங்க, பிஜேபியோ நம்ம இவரு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லலாம்.
இல்ல, பிஜேபி சேர்ந்த சீனிவாசன் சொல்லியிருக்காரு, ராமசீனிவாசன்
என்ன சொல்லியிருக்காரு?
ராமசீனிவாசன்.
சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
அவர் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எங்க கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாரு, சிறுபான்மை ஓட்டங்களுக்கு பலம் விழுந்துரும் எதிர்ப்பு சொல்றாரு. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்களாம் வந்து கூட்டணி அமைச்சு கொடுக்கறது அவருக்கு நல்லது. அந்த மாதிரி ஒரு தோரணையா பேசியிருக்காரு. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
அந்த தோரணையினுடைய மொழி வடிவம் என்ன என்பதை அவர்கள் தான் கேட்க
சார், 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 பாரதிய